Injury இல்லாமல் பார்க்காம ஸ்போர்ட்ஸ்மேன் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்ஜுரியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீஹாபிட்டேஷனுங்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பார்ட். ஸோ இப்போ நம்மள்ட்டே அந்த சயின்ஸ் சப்போர்ட் வந்ததுனால இப்போ டோட்டலி நம்ம வந்து அதை ரெடியூஸ் பண்ணிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் இன்ஜுரியை ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வெளியில் போய் இல்லாமல் நம்மள்ட்டே ஃபிசியோதெரபிஸ்ட் எல்லாமே இருக்கிறதுனால இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் இங்கேயே நம்ம பண்ணிக்கிறதுனால பசங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நெருக்கடி இல்லாமல் நம்ம ஹாஸ்டல் பசங்க இமீடியட்டாக போய் அக்சஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க நம்மளுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக நம்ம SDAT எல்லாமே SDAT இருக்குது. SDAT வந்து யாரையும் இது பண்ண தேவையில்ல. தொடர்ந்து நம்ம வந்து இலக்கை நோக்கி பயணிக்கிறது மட்டும்தான் நம்மளோட இதாக இருக்கும். நம்ம வெயிட் லிஃப்டிங் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து SGFI, Khelo India, national championship, national சாம்பியன்ஷிப்பில் தொடர்ந்து வின்னர்ஸ் அந்த மாதிரி கண்டினியூஸாக வர்றதுனால நம்ம SDAT என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டத்துக்கு கேமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹாஸ்டலோட ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்தி கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேரும், கேர்ள்ஸ் ஒரு 5 பேரும். இது இல்லாமல் நம்ம தஞ்சாவூரில் ஹாஸ்டல் இருக்குது, நாகர்கோயில் ஹாஸ்டல் இருக்குது, புதுக்கோட்டையில் ஹாஸ்டல் இருக்குது, வேலூரில் ஹாஸ்டல் இருக்குது. தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் பயிற்சியாளர்கள் இருந்து பள்ளி அளவில் பயிற்சி பண்ணி கல்லூரிக்கு அவங்க எங்கேயும் இப்போ ஸ்ட்ரகிள் ஆக தேவையில்லை. நம்மளோட ஹாஸ்டலில் இங்கே வந்து எக்ஸலன்சி ஹாஸ்டல் இருக்குது. அவங்களோட திறமையை மட்டும் வெளிக்காட்டினா நம்ம இந்த ஹாஸ்டலுக்கு வந்து அவங்க ட்ரைனிங் பண்ணுற அளவுக்கு நம்ம ஹாஸ்டல் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா SGFI கேம்ஸில் தொடர்ந்து லாஸ்ட் இயர் தமிழ்நாடு நடத்தினதில் நம்ம வந்து ஓவரால் வின்னர் பண்ணோம் பாய்ஸில், கேர்ள்ஸில் தேர்ட் பொசிஷன் வந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்து தொடர்ந்து நமக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்து அடுத்தடுத்த என்னென்ன தேவைகளோ அதை இமீடியட்டாக எந்த விதமான தொய்வும் இல்லாமல் எங்கள் ACS சாரும் MS சாரும் உடனடியாக என்ன குயிக்காக ரியாக்ட் பண்ணணுமோ அதை இமீடியட்டாக எங்களுக்கு தராங்க. அதுக்கு எங்களோட மிக்க நன்றி. ஸ்போர்ட்ஸில் ஹையஸ்ட் ட்ரீம் எல்லாருக்குமே, கோச்சாக இருக்கட்டும் பிளேயராக இருக்கட்டும், அவங்களோட கனவுங்கிறது ஒலிம்பிக்ஸ் மெடல் தான். ஒலிம்பிக் மெடலை நோக்கி தான் நம்மளோட டார்கெட் இருக்குது. ஸோ அதே மாதிரி அப்கமிங் ஒலிம்பிக்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம SDAT மாணவர்கள், நம்ம SDATயால் கண்டெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட மாணவர்கள் வந்து டெஃபினட்டாக வருங்காலங்களில் ஒலிம்பிக் போடியம் போவாங்க. அதுக்கு வந்து நம்மளோட இந்த சிஸ்டம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு நம்ம வீரர்கள் விளையாடணும்னு நினச்சா மட்டும் போதும், நம்ம ஹாஸ்டல்ஸ் இருக்குது. நம்ம ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணி அடுத்தது அவங்களுக்கு தேவையான அனைத்து வகையான உபகரணங்களும் வழங்கப்படுகிறது. அதை தொடர்ந்து அவங்க அடுத்து மெடல் அடித்தாங்கன்னா அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அதுலேயும் தாண்டி அடுத்தது தேவையான 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டா வழங்கப்படுகிறது. நம்ம கண்டினியூஸாக ஒரு இதாக இருக்குது. ஸோ அதனால் மாணவர்கள் கண்டிப்பாக விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும்.